ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனுடைய நாமத்தை ஆராதிக்கலாமா? ஹalleluya. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. எஸ், அவருடைய கரங்களை நம்மளுடைய ஆதாரமாய் இருக்கிறது. அவர்தான் மெய்யான தெய்வமாய் இருக்கிறார். நாம் பாடலாமா? உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்வதில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆண்டவரே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. அழியும் செல்வம் சேர்ப்பதாம், அழியா ஆன்மாவை காப்பதா? அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழியா ஆன்மாவை காப்பதா? இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யார்? அவரே புனித ஆண்டவரா. இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யாம்? அவரே புனித ஆண்டவராம். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்வதில்லை. ஆண்டவரே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. எஸ், அவருடைய அன்பில அவர் போதும்னு சொல்லி வாழ்ற ஒரு ஆத்துமாவுக்கும் ஒரு கவலையுமே கிடையாதாம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எஸ், ஹalleluya. இந்த பாடலை நான் திரும்பி உங்களுக்காக நான் பாடி காட்டுறேன். நம்ம ஒரு விஷயம் கூட சில வார்த்தைகளை நம்ம தியானிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வா-, இந்த, இந்த பாடலை நம்ம பாடலாம். எஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் உனக்கு அன்பு வேண்டாம். எப்படி? உலகத்தில் உனக்கு அன்பு வேண்டாம். பைபிள்ல விதமா ஒரு வசனம் எழுதி இருக்கு, உலக சிநேகிதம் தேவனுக்கு பகை என்று எழுதி இருக்கிறது. நான் எதை உலக சிநேகிதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்? அப்ப நீங்க எல்லாரும் நினைக்கலாம், நான் அப்ப இந்த உலகத்துல இருக்கிற யார் இடத்துலயும் அன்பு கூறக்கூடாதா? எல்லாரும் ஏசப்பா என்ன சொல்லி இருக்கிறாரு? எல்லாமே அன்பு கூறணும் அன்பு கூறணும்னு சொல்லி தானே எழுதி இருக்குது. அப்படி நீங்க எப்படி இப்படி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நான் சொன்ன உலகம் வேற, நீங்க நினைச்சுக்கிட்ட உலகம் வேற. அது எழுதி இருக்கு. இதோ ஒன்னு யோவான்ல எழுதி இருக்குது. ஹல்லேலூயா. ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று எழுதி இருக்குது. எதை பத்தி சொல்றேன்னு இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நானு. சிலர் தேவனுடைய வார்த்தையை அடிக்கடி கேட்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது புரிஞ்சிக்க முடியும். ரட்சிக்கப்படாதவங்க ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்க கவனிக்கிறீங்க அப்படின்னா இதுல எழுதியிருக்கு உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இந்த உலகத்தில் உள்ள காரியம் இருக்குது பாத்தீங்களா, அது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க அதே அதே மூணு ரெண்டாவது அதிகாரத்துல ஆஹ் எழுதியிருக்கு. கடைசியில ஐந்தாவது அதிகாரம் ஆஹ் ரெண்டாவது இதுல யோவான் ரெண்டு யோவான்ல ஐந்தாவது அதிகாரம் இங்க எழுதியிருக்கு. பத்தொன்பதாவது வசனத்துல எழுதியிருக்கு, பொல்லாங்குக்குள் கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எது? உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் கிடக்கிறது என்று. அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த உலகத்தில் உள்ளவைகளில நீங்க அன்பு கூறக்கூடாது என்று எழுதியிருக்கு. உலகத்திலேயே நீங்க அன்பு கூறாதீங்க, உலகத்தில் உள்ளவைகளின் மேல நீங்க அன்பு கூறாதீங்க, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நீங்க அன்பு கூற வேண்டாம் என்றுதான் கர்த்தர் எழுதி இருக்கிறாருங்க. எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு, ஏன் உலகத்தில் அன்பு கூறக்கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்கு அப்படின்னா, இதை எழுதியிருக்கு இந்த ரெண்டாவது அதிகாரத்துல. ரெண்டு சாரி ரெண்டு யோவான் ரெண்டு யோவான் ஐந்து பத்தொன்பதுல எழுதியிருக்கு, தே நாம் தேவனால் உண்டாக உண்டாயிருக்கிறோம் என்றும். நீங்க யாரால உண்டாக்கப்பட்டிருக்கீங்க? தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கீங்க. உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் இந்த உலகத்தில் அன்பு கூறக்கூடாது, ஏன் உலகத்தில் உள்ளவைகளில அன்பு கூற வேண்டாம் என்று இங்க எழுதி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல இருக்கிறதுல எல்லாமே அழிந்து போறதா இருக்கிறது மட்டும் இல்லாம பொல்லாங்கினால் நிறைந்ததா இருக்கிறதா. ஹல்லேலூயா. இந்த பூமி முழுவதும் இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு ஒரு காரியத்துக்குள்ள போய்கிட்டு இருக்குன்னா பொல்லாங்கினால் நிறைந்ததா இருக்கிறது. மனுஷரிடத்துல அன்பே இல்லாத ஒரு தன்மை தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. ஹல்லேலூயா. கணவன் மனைவி கிட்ட அன்பு செலுத்துறதுல, மனைவி கணவன்கிட்ட அன்பு செலுத்துறதுல, பெற்றோர் பிள்ளைகளிடத்துல அன்பு செலுத்துகிறதுல, கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சுனாவே நம்ம என்ன பண்ணிடுறோங்க, பயங்கரமா மாறிடுறோம். அன்னைக்கு ஈட்டு இன்னைக்கு நம்ம நாற்பது நாள் உபவாசம் இருந்து என்னத்தை கத்துக்கிட்டு இருக்கிறோம்? வருடம் தோறும் நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறோமே, நம்மளில மாற்றம் வந்துச்சு? தேவன் நம்மளிடத்துல என்ன சொல்லி இருக்கிறாரு? அதை என்னைக்காவது நம்ம காது கொடுத்து கேட்டிருப்போமா? இந்த நாற்பது நாள் உபவாசத்துல ஏதாவது நம்ம சொல்லி இருக்கிறோம், அதை சொல்றதுல நம்ம கடைபிடிச்சிருக்கிறோமா? நீங்க அதை நீங்க என்னைக்காவது நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னத்தினால இந்த உலகத்துல அன்பு கூற வேணாம்னு சொல்லிட்டு சொன்னார். நம்ம இன்னைக்கு இந்த இவர்கள் மத்தியில, இந்த உறவுகள் மத்தியிலே நம்மளால அன்பு செலுத்த முடியல. அன்னைக்கு தேவனை செத்துட்டாரா இல்லையான்னு சொல்லி ஈட்டியை வச்சு கு குத்துன பொழுது ரத்தமும் தண்ணீரும் கடைசி சொட்டு மொத்தம் வந்துச்சான். இதுக்கு அடையாளம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா, அப்படி குத்துறப்ப அவருக்கு அவர் ஒண்ணுமே பேசல, அமைதியா இருந்தாருன்றது அந்த குத்துனவனுடைய சாட்சியா இருந்துச்சு. அன்னைக்கு என்ன சொன்னானா, அவர் எதுவுமே செய்யல, அவர் மரிச்சிட்டாரு, அவருக்குள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றதுதான் அன்னைக்கு அந்த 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 குத்துனவனுடைய சாட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய சாட்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மள குத்துறாங்களே ஈட்டினால, வார்த்தையால குத்துறாங்களே, தேவனை போல நம்ம மௌனமா இருந்தோமா? அமைதியா இருக்கிறோமா? அன்னைக்கு ரத்தமும் தண்ணீருமா பீச்சி வந்துச்சாங்க. அவர் ஒரு வார்த்தையும் பேசலையா, மௌனமாய் ஆயிட்டாரு, மரித்தவர் போல நின்ட்டாரு. இன்னைக்கு நம்ம உலகத்துக்கு மரித்து ஆத்துமா நம்மளுக்கு உயிரோட எழுந்திருக்குதுங்க. உலகத்துல நம்ம மரிச்சிட்டோம்னு சொல்றோம், ஆனா மரித்த நிலைமையில நம்ம இருக்கிறோமா? இல்ல, இன்றும் உலக சிநேகத்திலேயே தான் நம்ம இருக்கிறோங்க. உலக சிநேகிதம் தேவனுக்கு பகையா இருக்கிறது என்று எழுதி இருக்கிறது. ஹல்லேலூயா. உலகத்துல நம்ம அன்பு கூறக்கூடாதுங்க. உலகத்துல இருக்கிற காரியத்துல நம்ம அன்பு கூறக்கூடாதுங்க. இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்துல தவறி போறோம், நிறைய காரியத்துல இன்னைக்கு திருப்தி அடைந்துடுறோம். பணம், புகழ், பேரு, அந்தஸ்து, ஆஸ்தி, ஐஸ்வர்யம், இன்னும் பல காரியத்துல நம்ம இன்பமா நம்ம மயங்கி திரியிறோங்க. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம நிலை நிலைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தப்பா எண்ணுறோம். இல்லைங்க, அது எதுவும் நிலைப்பதில்லை, அது எதுவுமே நிலைப்பதில்லை. அது ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடக்கூடியதா இருக்கிறது. இந்த ஆத்துமா தன்னை தந்த தேவனிடத்துக்கு போகணுங்க. இந்த உலகத்துல நம்ம அன்பு கூறாம இருக்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல நம்ம உலக சிநேகிதம் நமக்கு நமக்கு இருக்கவே கூடாது. அது தேவனுக்கு பகையை உண்டாக்குகிறதா இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நல்ல நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்துட்டீங்க, இயேசுபாவை ஏத்துக்கிட்டீங்க, அவருடைய நாமத்தை நீங்க அப்படியே இறுக பற்றி பிடிச்சுக்கிட்டு நீங்க உலகத்துக்கு உரிய காரியங்கள்ல நீங்க செயல்பட மாட்டீங்க, குடிக்க மாட்டீங்கன்னா, ஏதோ உதாரணத்துக்கு குடிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களை குடிக்க வச்சிருவாங்கங்க.
ஹல்லேலூயா. கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல நின்று நீங்க அந்த தவறை செய்யக்கூடியதா இருக்கும். அதனாலதான் ஏசப்பா சொல்றாரு, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நீ அன்பு கூறாத. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சிநேகிதன் நமக்கு வேணாங்க. உங்களை பாவமான வாழ்க்கையில தள்ளிட்டு போற ஒரு சிநேகிதன் உங்களுக்கு வேண்டுமா? யோசித்து பாருங்க. நாளைக்கு அந்த நீங்க நீங்க வேதனைப்படுற நேரம், நீங்க நோய்வாய்ப்படுற நேரம், நீங்க மரித்து விழுவுற நேரம், உங்களுக்குள்ள எந்த ஒரு சகோதரனும் வந்து நிக்க மாட்டான். எந்த ஒரு நட்பும் நட்பும் உங்களுக்கு வந்து நிக்காதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சலித்து போற ஒரு வாழ்க்கையாயிருங்க. சலித்து போற ஒரு வாழ்க்கை. நான் எத்தனையோ பேத்த நான் நிறைய பேத்த பார்த்துருக்கிறேன். நானு நல்ல ஜீவன்ல நல்ல ஆஸ்தி அந்தஸ்து நல்லா சம்பாரிச்சு சேர்த்து வச்சு தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்காம அவங்களுடைய அந்த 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 நல்ல அந்த நல்ல உன்னை சுவாசம் இருக்கிற நேரத்துல, நல்ல ரத்தத்துல சூடு இருக்கிற நேரத்துல ஓடி ஓடி பிள்ளைகளுக்காகவும் மனைவிக்காகவும் உழைக்கிறது இல்ல, இவங்களுடைய ஆத்மாவுக்காக ஃப்ரெண்ட்ஸுக்காக எல்லாம் செலவு பண்ணிட்டு கடைசியில விழும் பொழுது யாருமே இல்லாம அந்த நட்புல வந்து நிக்காதுங்க. நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், தனிமையா நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. தனித்து விடப்பட்டவர்களா இருக்கிறாங்க. உலகத்துல அன்பு கூறாதீங்க. உலக சிநேகம் தேவனுக்கு பகையா இருக்குது. உலகத்தில் உள்ளவைகளை அன்பு கூறாதீங்க. உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் உங்களை அழிவுக்கு நேரா கொண்டு போறதா தான் இன்னைக்கு இருக்கிறது. அஞ்சு நிமிஷம், ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஒரு படம் போய் உக்காந்து பாக்குறீங்க. அதனால என்ன நீங்க கத்துக்க முடியுது? அதனால மாயைக்குள்ள உங்களுடைய சிந்தையை ஒப்பு கொடுத்துடுறீங்க. ஹல்லேலூயா. எழுதி இருக்குங்க, எழுதி இருக்குது, சங்கீதத்துல எழுதி இருக்குது, என் கண்களை மாயைக்கு நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சங்கீதக்காரர் எழுதியிருக்கிறாருங்க. இன்னைக்கு நம்ம எப்பேற்பட்ட உலக காரியத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? தேவனை சிநேகிக்கிறோம்னு சொல்லி, தேவனை நேசிக்கிறோம்னு சொல்லி நம்ம எப்பேற்பட்ட பாவத்துக்குள்ள தள்ளப்பட்டு இருக்கிறோம் தெரியுமா? அது நம்மளுக்கு பகையா போகுது. அவருடைய அவருக்கும் நமக்கும் நான் உறவு, அந்த அந்த உறவுல பகையா முடியுதுங்க. இன்னைக்கு உலகத்துல அன்பு கூறாதீங்க. உலகத்தில் உள்ளவைகளில நீங்க அன்பு கூறாதீங்க. தேவன் உங்களுக்காக நிற்கிறார். அவர் உங்களுக்காக நிற்கிற தெய்வமாய் இருக்கிறார். உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மட்டும் இல்லாம இங்க எழுதியிருக்கு, யோ யோவான் ஒன்பதாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல எழுதியிருக்கு, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. எப்படி நான் இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியில வர முடியும்? எப்படி இந்த மாம்ச சிந்தையிலிருந்து என்னால வெளியில வர முடியும்? எப்படி நான் அந்த உலகத்துல நான் சிநேகிக்காம என்னால இருக்க முடியலையே? என் நட்பை நான் பார்க்காம இருக்க முடியலையே? என்ன அந்த குடியை நான் நான் சுவாசி அந்த குடியை நான் குடிக்காம இருக்க முடியலையே என்னால. நீங்க கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் இங்க எழுதி இருக்குது. யோவான் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல எழுதி இருக்கு, உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன்னு சொல்லி. கண் குருடாக்கப்பட்டதுனாலதான் நம்ம குழியில போய் விழுவுறோங்க.
கண்ணு நல்லா இருந்துச்சுன்னா குழிக்கு போக மாட்டாங்க யாரும். மது பாட்டுலயே எழுதி இருக்குங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, உடலுக்கும் கேடு என்று எழுதியிருக்கு. ஆனாலும் குடிக்கிறோம். ஏன்? கண் சொருகினவனை போல கண் மயக்கத்துல நிக்கிறோங்க. அதனாலதான் இந்த உலக சிநேகத்துல போய் பிணைக்கப்பட்டு இருக்கிறோம். இதற்கு ஒரே வழி இதோ எழுதி இருக்குது. யோவான் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல எழுதியிருக்கு, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். அவரை நீங்க நோக்கி பார்த்தீங்கன்னா ஹல்லேலூயா, அந்த வெளிச்சம் உங்களை அழகா பரலோகத்தின் பாதை, சொர்க்க பாதையை நோக்கி உங்களை நடத்திக்கிட்டு போகும். நீங்க ஒரு நாளும் நரகத்துக்கு போக மாட்டீங்க. அவங்க நீங்க நீங்க சொர்க்க பாதையை நோக்கி போவீங்க. உலகத்துல அன்பு செலுத்தாதீங்க. உலக காரியம், உலக சிநேகிதம் உங்களுக்கு வேண்டாங்க. அது பகையை உண்டு பண்ணுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது உங்க சரீரத்தை அழிவுக்கு நேரா கொண்டு போறதா இருக்கிறது. அது உங்க ஆத்துமாவை தேவனிடத்துல சேர்க்காம சொர்க்க பாதைக்கு போகாம நரகத்தின் பாதைக்கு போறதா இருக்கிறது. பிளீஸ் தயவு செஞ்சு மனம் மாறுங்க. உலகத்துல அன்பு கூறாதீங்க. உலகத்தை ஒரு ஒரு பாதையை நோக்கி ஓடாதீங்க. தேவனை நோக்கி வாங்க. தேவன் உங்களை அடைக்கலம் தருகிற தெய்வமா இருக்கிறார். அவர் நீங்க ஒருவேளை இருள்ல இருக்கலாம், இன்னைக்கு மாயையான உலகத்துல இருக்கலாம். ஒரு நீங்க கர்த்தரை தேடி வந்தீங்கன்னா உங்களை உண்மையான ஒரு வெளிச்சத்தின் பாதையில உங்களை நடத்திட்டு செல்ல அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவன் ஓ ஆண்டவரே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தால் மகிழ்ச்சி இல்லைங்க. ஆண்டவரே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்ட பதவியை நாடுகிறோம். பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்ட பதவியை நாடுகிறோம். எதுவும் நிறைவு தருவதில்லை, எதிலோ மகிழ்ச்சி நிலைப்பதில்லை. எதுவும் நிறைவு தருவதில்லை, எதிலோ மகிழ்ச்சி நிலைப்பதில்லை. உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தால் மகிழ்ச்சி இல்லை. ஆண்டவரே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. உலகத்திலிருந்து வெளியில வர விரும்புறீங்களா?
பொல்லாங்கான பாதையை விட்டு திரும்பணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒளியை காட்டுவார். ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. எஸ் லார்ட், இந்த வேளையில கூட மனம் கசந்து தன்னை ஒப்பு வைக்கிறவங்களுக்கு என் தேவன் ஆண்டவரே இவர்களை விடுவிக்கும்படி செபிக்கிறேன் டாடி. என் தேவன் விடுவிக்கும்படி செபிக்கிறேன். என்னை மீட்டெடுத்த தெய்வம், என்னை ஆண்டவரே ஆண்டவரே தொட்டு தூக்குன தெய்வம் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே இந்த உலக சிநேகிதத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு தூக்கி எடுக்கும்படி செபிக்கிறேன் டாடி. எஸ், அந்த பரமனுடைய அந்த வாழ்க்கையை இவங்க அனுபவிக்க தேவன் உதவி செய்வீராக டாடி. உலகத்தை உலகத்தில் உள்ளவைகளையும் விட்டுட்டு வர தேவன் கிருப பாராட்டும்படி செபிக்கிறப்பா. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். அவரே ஒளியாய் இருக்கிறார். God bless you.